Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Yasir. Ambedkar குறித்து இழிவாக நம்ம பேசினதை ராகுல் காந்திக்கும் bjp எம்பிக்கும் நடந்த சண்டையாக நம்ம மாற்றிட்டோம். இனிமே நம்ம யாரையுமே நம்மளை கண்டுக்கிற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி மிதப்பில் இருந்த amit shah அவர்களுக்கு ஆப்பு வைக்கும் விதமாக தற்போது இது இந்தியா கூட்டணி நடத்திய போராட்டமாக இல்லாமல் நாட்டு மக்களே நடத்தக்கூடிய போராட்டமாக மாறி இருக்குங்க. அதுவும் modi அமித்ஷாவுடைய சொந்த மாநிலமான குஜராத்திலேயே முதல் எதிர்ப்பு கிளம்பி இருக்குது. amit shah குஜராத்துக்குள்ள வரக்கூடாது அப்படின்றதான் அந்த எதிர்ப்பு. வெறும் குஜராத் மட்டுமல்ல, உத்தரப்பிரதேசத்திலையுமே அமித்ஷாவுடைய உருவ பொம்மை எரிக்கப்பட்டிருக்கு. வட இந்தியாவில் ஒரு டவுன் விடாம ஒரு கிராமம் விடாம எல்லா ஊருக்கும் போய் மக்களை திரட்டுங்க. டிசம்பர் 28ஆம் தேதி அமித்ஷாவுக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டத்தை நம்ம நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு தற்போது கிளம்பி இருக்கு. அது எந்த அமைப்பு? குஜராத்தில் அமித்ஷாவுக்கு என்ன எதிர்ப்பு கிளம்புச்சு, உத்தரப்பிரதேசத்தில் என்ன நடந்துச்சு, வட இந்தியாவில் இந்த பிரச்சனை எப்படி பூதாகரமாக மாறி இருக்கு உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ambedkar குறித்து நாம பேசினதை எப்படியோ rahul gandhi பாஜக எம்பி சண்டையாக மாத்தியாச்சு. rahul gandhi மீதும் எஃப்ஐஆர் மேலே எஃப்ஐஆர் போட்டாச்சு. bjp எம்பிகளையும் ஐசியூ வார்டில் அட்மிட் பண்ணி ஒரு நாடகத்தையும் அரங்கேற்றியாச்சு. இனிமே நமக்கு எந்த எதிர்ப்புமே இருக்காது அப்படின்னு சொல்லி amit shah நினைச்சாருங்க. இப்படி நினைச்சுக்கிட்டே கடைசி நாளான நாடாளுமன்றத்திற்கு amit shah கார்ல வர்றாரு. அந்த காரை இந்தியா கூட்டணி எம்பிக்கள் மறிச்சு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இதை பார்த்து திகச்சு போன amit shah வேற வழி இல்லாம உடனடியாக காரை ரிவர்ஸ்ல எடுத்து நாடாளுமன்றத்தை 2 முறை சுத்தி இருக்கிறாரு. எதுக்காக தெரியுமா? வேற ஏதாவது போராட்டம் நடக்காத பகுதிக்குள்ள நுழைஞ்சு போயிடலாமா, நாடாளுமன்றத்துக்குள்ள எப்படி போகுது அப்படின்றக்காக 2 முறை அமித்ஷாவுடைய கார், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய கார் நாடாளுமன்றத்தை ரவுண்ட் அடிச்சிருக்கு. ஆனா அப்படி அவர் நுழைந்த போதும் கூட அவருடைய காரை மறித்திருக்கிறாங்க இந்திய கூட்டணி எம்பிக்கள். இப்படியான பிரச்சனை பூதாகரமான கிளம்பிய உடனே பார்த்தீங்க அப்படின்னா கடைசி நாளில் கூட நாடாளுமன்றம் முழுமையாக நடைபெறாம modi வந்தும் கூட modi பேசாமலேயே அவை ஒத்திவைக்கப்பட்டு ஓடி இருக்கிறாங்க இந்த bjp அரசு. வெறும் நாடாளுமன்றத்தில் மட்டுமே நடந்து கொண்டிருந்த போராட்டம் என்பது தற்போது மக்கள் மன்றத்திற்கும் மிகப்பெரிய போராட்டமாக மாறி இருக்குங்க. அதுவும் modi அமித்ஷாவுடைய சொந்த மாநிலமான சொந்த கோட்டையாக bjp பார்க்கக்கூடிய குஜராத்துக்குள்ளேயே amit shah வரக்கூடாது அப்படின்ற ஒரு போராட்டம் நிகழ்ந்திருக்கிறது. அதாவது டிசம்பர் 30ஆம் தேதி பார் கவுன்சில் ஆஃப் குஜராத் அகமதாபாத்தில் ஒரு நிகழ்ச்சியை நடத்துறாங்க. என்ன நிகழ்ச்சி அப்படின்னா 6000 வக்கீல்கள் வந்து பதவியேற்கக்கூடிய விழா. இந்த விழாவில் அமித்ஷாவை தான் சீஃப் கெஸ்டா அழைச்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில amit shah மட்டுமல்ல, குஜராத்துடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய பூபேந்திர பாட்டீல், சட்ட அமைச்சராக இருக்கக்கூடிய ருஷிகேஷ் பட்டேல், அதே போல பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவோட இருக்கக்கூடிய Manan Kumar Mishra, solicitor general of இந்தியாவாக இருக்கக்கூடிய துஷார் மேத்தா, அட்வொகேட் ஜெனரல் ஆஃப் குஜராத்துடைய கமல் திரிவேதி, இப்படி ஒட்டுமொத்த சங்கிகளுமே கூடக்கூடிய ஒரு விழாவாக தான் இந்த விழா நடக்குது. 6000 வக்கீல்கள் பதவியேற்கக்கூடிய இந்த விழாவுக்கு amit shah வரக்கூடாது, அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய ambedkar ஐயே இழிவுபடுத்தியிருக்க, 3 நாளா மன்னிப்பும் கேட்க மாற்ற, நீ நடத்துகிற இந்த நிகழ்ச்சிக்கு, நீ சீஃப் கெஸ்டாக வரக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு நான் வரணுமா, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி பார் கவுன்சிலுடைய மெம்பராக இருக்கக்கூடிய பரேஷ் வகேலா அவர்கள் முதல் எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதனால ஒட்டுமொத்த குஜராத்துமே ஆடி போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தேர்தலிருந்து எல்லா இடங்கள்லையுமே modi அமித்ஷாவை யாருமே எதிர்க்க முடியாது அப்படின்றதான் குஜராத்தில் எழுதப்படாத விதியாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பார் கவுன்சிலில் அதுவும் amit shah சீஃப் கெஸ்டாக வரக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலேயே அமித்ஷா நீ வரக்கூடாது, மன்னிப்பு கேளு, அப்போதான் இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லி குஜராத்தை சேர்ந்த பார் கவுன்சில் மெம்பரே எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த எதிர்ப்பு என்பது பரவிடக்கூடாது, 6000 வழக்கறிஞர்கள் அந்த முடிவை எடுத்துடக்கூடாது என்பதற்காக அவசர அவசரமாக பார் கவுன்சிலோட குஜராத்துடைய தலைவரான ஜே ஜே பட்டேல் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இது வந்து அரசியல் சாராத ஒரு அமைப்பு, இதில் வந்து அரசியலை திணிக்காதீங்க. அந்த வகேலா என்பவர் வந்து congress கட்சிக்காரரு, அவர் தேவையில்லாத அரசியலை இதில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. 6000 வக்கீல் குஜராத்துடைய எல்லா வழக்கறிஞர்களுமே சேர்ந்து அமித் பாயை, நல்லா கவனிங்க, அமித் பாயை சீஃப் கெஸ்டாக நாங்கள் கூப்பிட்டுருக்கோம், இது எல்லா குஜராத் வழக்கறிஞர்களுடைய கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி வகேலாவை போலவே யாருமே முடிவெடுத்துடக்கூடாது அப்படின்றக்காக அமித் பாய் வராரு எல்லா வழக்கறிஞர்களுடைய நிகழ்ச்சி அப்படின்ற பிம்பத்தை கட்டமைக்க நினைக்கிறாங்க இந்த bjp. ஆனால் வகேலா மிக தெளிவாக என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் congress கட்சிக்காரனாலாம் எதிர்க்கல, நான் ஒரு தலித், நான் ஒரு அம்பேத்கரியவாதி, என்னுடைய சென்டிமெண்ட்டை amit shah ஹர்ட் பண்ணிட்டாரு, அவர் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி துணிச்சலாக ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு இந்த பரேஷ் வகேலா. பரேஷ் வகேலாவுடைய முதல் எதிர்ப்பு என்பது அங்கே குஜராத்தில் இன்னும் கூடுதலான எதிர்ப்பை தெம்பை வந்து தலித் மக்களுக்கும் ambedkar ஐ ஏற்றுக்கொண்ட மக்களுக்கும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெறும் குஜராத் மட்டும் இல்லைங்க, உத்தரப்பிரதேசத்தில் கிராம பஞ்சாயத்து மெம்பர் ஒருவரே சேர்ந்து 3 பேர் சேர்ந்து அமித்ஷாவுடைய உருவமே எரிச்சிருக்கிறாங்க. கிராம பஞ்சாயத்து மெம்பரான விஜய் ஷியாம் யாதவ் அவர் உட்பட 3 பேர் எடுத்திருக்கிறாங்க. இதுல 2 பேரை பப்ளிக் நியூசன்ஸ் பண்றீங்களா, செக்ஷன் 292 இறக்குறேன் அப்படின்னு சொல்லி யோகி அரசு போலீஸை கொண்டு ஒடுக்குமுறையை செஞ்சு அவங்கள கைது பண்ணியிருக்கிறாங்க. என்ன இந்த மாநிலத்தில் போராட்டம் பண்ணுவதற்கு கூட உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய சமாஜ்வாதி கட்சி கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்போ பாஜக கோட்டையாக இருக்கக்கூடிய குஜராத்லையும் சரி உத்தரப்பிரதேசத்திலையும் சரி அமித்ஷாவுக்கு எதிரான போராட்டமும் எதிர்ப்பும் தற்போது கிளம்பி இருக்கு. இதை விட ஒரு முக்கியமான கவனிக்க வேண்டிய ஒரு போராட்டத்தை ஒரு ஆர்கனைசேஷன் அறிவிச்சிருக்கிறாங்க. அமித்ஷா அவர்கள் பகிரங்கமாக பப்ளிக் மேடையில் ambedkar குறித்து நான் பேசினது தப்பு தான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கணும். வெறும் பப்ளிக் மேடையில் மட்டுமல்ல, parliament, எந்த parliament இல் அப்படி பேசினாரோ அதே parliament இல் அமித்ஷா நான் ambedkar ஐ குறித்து பேசினது தப்பு தான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்காக வரக்கூடிய டிசம்பர் 28ஆம் தேதி நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தலித் அமைப்புகள் ஒன்று சேர்ந்து ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க.
NACDOR, National Confederation of Dalit and Adivasi Organisation, இவங்க தான் அந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த அமைப்புடைய தலைவரான அசோக் பாரதி அவர் என்ன தெரியுமா அறிவிப்பிட்டிருக்கிறாரு? ambedkar என்பவர் ஃபேஷன் அல்ல, அவர் ஒரு நேஷன். நேசனுக்கு எதிராக செயல்படுபவன், நேசனை இழிவுபடுத்தக்கூடியவன் ஒரு தேச விரோதி. தேச விரோதியாக இருப்பவன் நாட்டை ஆளுவதற்கு தகுதியே கிடையாது அப்படின்றதான் போராட்டத்துடைய மிக முக்கிய கருதுகோளாக இவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சத்ரபதி சிவாஜியோடைய சிலை இடிஞ்சு விழுந்துச்சு. அதற்கு நாட்டு மக்கள் முன்னால modi மன்னிப்பு கேட்டாரு. ஆனா ambedkar ஐ இழிவுபடுத்திய amit shah 3 நாளாகியும் இன்னும் மன்னிப்பு கேட்காம இருக்காரு. modi யை விட amit shah என்ன பெரிய ஆளா? modi யே மன்னிப்பு கேட்கும் போது amit shah மன்னிப்பு கேட்கறதுல என்ன பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய குரலை பதிவு செய்கிறாரு அசோக் பாரதி. அது மட்டுமல்ல, இவர் ஏதோ எதர்ச்சியாக போகிற போக்கில் பேசல, ஏற்கனவே எழுதி வச்சிருக்க அந்த டாக்குமெண்ட்டை பார்த்து தான் இவர் படிக்கிறாரு. அப்ப ஏற்கனவே ambedkar ஐ இழிவுபடுத்த வேண்டும் என்று முன்னேற்போடோட தான் இவர் வந்திருக்கிறாரு. இதை நாங்கள் சும்மா விட போறதில்ல. ஏன் நாங்கள் டிசம்பர் 28ஆம் தேதி போராட்டத்தை வச்சிருக்கோம் தெரியுமா? இந்த 10 நாள் கேப் இருக்கு. இந்த 10 நாள்ல வட இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தலித் மக்களையும் தலித் அமைப்புகளையும் ஓபிசி சங்கங்களையும் நாங்கள் டவுன் விடாம கிராமம் விடாம ஒவ்வொரு வீடாக போய் ஏற போகிறோம். அமித்ஷாவுக்கு எதிராக போராட வாங்க நாங்கள் அழைக்க போகிறோம். ஏற்கனவே மகாராஷ்டிராவில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்துருச்சு. இப்போ உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ஆந்திரா, தெலுங்கானா, ஹரியானா, பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களில் எங்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவு கிடைச்சிருக்கு. நாங்களும் போராட்டத்தில் கலந்து கொள்ள வரோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. 28ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு போராட்டம். amit shah அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய ambedkar ஐ இழிவுபடுத்திய amit shah மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும் என்பதுதான் போராட்டத்தோட முழக்கமாக நாங்கள் வச்சிருக்கோம். இந்த போராட்டத்தை அறிவிச்சோன்னே பார்த்தீங்கன்னா வட இந்திய தலித் தலைவர்களான நிதின் ராவத், அதே போல் ராஜேந்திர பால் கௌதம், ஜிக்னேஷ் மேவானி எம்எல்ஏ உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் இந்த போராட்டத்துக்கு நாங்கள் கலந்து கொள்கிறோம், எங்களுடைய ஆதரவு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களும் தங்கள் சார்பாக அழைப்பு விட்டுருக்கிறாங்க. வெறும் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் மட்டும்தான் போராடுறாங்க. அந்த பிரச்சனையை bjp எம்பிக்களை வச்சு rahul gandhi கூட சண்டை போட வச்சு அவர் மீது எஃப்ஐஆர் போட்டால் ரெண்டு பேருக்குமான சண்டை parliament விவகாரமாக அதை மாற்றிடலாம், நம்ம பேச்சை எல்லாருமே மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் திசை திருப்பக்கூடிய எல்லா வேலையிலையுமே bjp ஈடுபட்டாங்க. ஆனால் மக்கள் தெளிவாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் நம்ம வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருந்தோம். இறுதியில் நம்ம பேசும்போதே மக்கள் தெளிவாக இருக்கிறாங்கன்ற வார்த்தையை பயன்படுத்தணும். அதை உறுதிப்படுத்தும் விதமாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு குஜராத்லேருந்து யூபியிலேருந்து வடமாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய தலித் அமைப்புகளும் சரி, ஓபிசி சங்கங்களும் சரி, இன்ன பிற கட்சிகளும் சரி ஒன்று சேர்ந்து அமித்ஷாவை கண்டிக்கக்கூடிய, amit shah பொது இடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு போராட்டத்தை அறிவிச்சிருக்கதை நம்மளால பார்க்க முடியுது. இந்த bjpயும் சரி, modi அமித்ஷாவும் சரி, ambedkar ஐ தூக்கி பிடிப்பதற்கான மெயினான காரணமே ambedkar ஐ ஒரு வாக்கு வங்கி அவங்க பார்க்கறதுனால தான். ambedkar ஒரு புகழ்ந்து பேசிட்டா, ambedkar உக்கு ஒரு சிலையை திறந்துட்டா, ambedkar சிலைக்கு ஒரு மாலை போட்டுட்டா, ambedkar ஐ நம்பி இருக்கக்கூடிய, ambedkar ஐ பின்பற்றக்கூடிய மக்களை எல்லாம் அவங்களுடைய வாக்குகளை எல்லாம் நம்ம வாங்கிடலாம் அப்படின்றது தான் இவங்களுடைய திட்டமாகவே இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த modi யும் அமித்ஷாவும் விட்ட அறிக்கையிலே பாருங்க, modi அறிக்கை விட்டாரா, amit shah வந்து பிரஸ் மீட் கொடுத்தாரா, ரெண்டுலேயுமே ஒரே ஒரு விஷயத்தை காமனாக ஒத்து போவதை உங்களால் பார்க்க முடியும். நாங்கள் தான் தலித் மக்களுக்கு நிறையா செஞ்சோம் அப்படின்னு. பிரச்சனை ambedkar குறித்து தானே, ambedkar இழிவுபடுத்துறீங்கன்றது தானே. உண்மையிலேயே நீங்கள் பேசுனதற்கு தார்மீக பொறுப்பேற்று ஒன்று மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா ambedkar குறித்து நான் பேசுனதில் தப்பு இல்லைன்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுக்கணும். அதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாமல் தலித் மக்களுக்கு நாங்கள் தான் செஞ்சுருக்கோம் அப்படின்ற வார்த்தையை ஏன் பயன்படுத்தணும்? ஏன்னா இவங்க ambedkar ஒரு வாக்கு வங்கியாக பயன்படுத்துகிறாங்க. அந்த வாக்கு வங்கிக்கு இப்போ பிரச்சனை வந்த உடனே தான் பார்த்தீங்கன்னா எப்படியாவது இந்த விஷயத்தை திசை திருப்பணும்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில் சண்டை போட்டு பார்த்தாங்க. ஆனால் அதுவுமே இன்னைக்கு எடுபடாமல் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய போராட்டமாக மாறுது. இந்த போராட்டத்திற்கு ஒட்டுமொத்த நாட்டு மக்களுமே ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் ஒட்டுமொத்த தலித் வாக்கு வங்கியுமே இழக்கக்கூடிய அபாயம் modi அமித்ஷாவுக்கு ஏற்பட்டிருப்பது bjpக்கும் சரி ஆர்எஸ்எஸ்க்கும் சரி மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. அதுவும் ஆர்எஸ்எஸ் தன்னுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடக்கூடிய இந்த சூழ்நிலையில அமித்ஷாவுக்கு எதிரான இவ்வளவு பெரிய போராட்டம் வெடிச்சிருக்குது அப்படின்றது, அதுவும் அரசியலமைப்பு சட்டத்தை வச்சு வெடிச்சிருக்குது என்பது ஆர்எஸ்எஸ் மிகப்பெரிய கோபத்தில் இருப்பதாக தான் அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அப்போ இப்படியான மக்கள் எழுச்சியை, மக்கள் போராட்டத்தை திசை திருப்புவதற்கு ராகுல் காந்தியை கைது பண்ணி அதை திசை திருப்பக்கூடிய வேலையில இந்த bjp ஈடுபட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. நேற்றைய வீடியோவில் கூட நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம், செக்ஷன் 117 வந்து கோர்ட்டில் வாரண்டே இல்லாமல் ராகுல் காந்தியை கைது பண்ணக்கூடிய அந்த பிரிவில் ராகுல் காந்தி மீது இவங்க வழக்கு போட்டதற்கு காரணமே இது போன்ற போராட்டங்களை திசை திருப்புவதற்கு ராகுல் காந்தியை பேசு பொருளாக மாற்றிடுவோம் அப்படின்றக்காக தான் இந்த செக்ஷனையே bjp பயன்படுத்துச்சு. இப்போ இது போன்ற போராட்டங்களை மடைமாற்றுவதற்கு bjp இன்னும் நிறைய விஷயங்களை செய்ய தான் போகுது. தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா முதல் போராட்டமே தமிழ்நாட்டில் தான் நடந்துச்சு. அமித்ஷாவுடைய உருவ பொம்மைக்கு செருப்பால் வச்சு அடிச்சாங்க தமிழ்நாட்டு மக்கள். இதை திசை திருப்பணும் அப்படின்றக்காண்டி தான் அண்ணாமலை 5 முனை போட்டி, கூட்டணி நான் கிடையாது, விஜய் கூட கூட்டணி அப்படின்ற பேசு பொருளை உருவாக்குனாரு. நேற்றைக்கு கூட கோயம்புத்தூர்ல தேவையில்லாத ஒரு பதற்றத்தை, தேவையில்லாத ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கு காரணமே இந்த பிரச்சனையை எப்படியாவது தமிழ்நாட்டை திசை திருப்பிடணும், நம்மளை ஒரு பேசு பொருளாக மாற்றிடணும்னு அண்ணாமலை தனக்கு தானே பலிகடா ஆக்குனது காரணமே அதனால தான். ஆனால் நீங்கள் என்ன திசை திருப்பினாலும் amit shah மன்னிப்பு கேட்கும் வரை இந்த பிரச்சனை ஓயாது என்பது தான் குஜராத்திலே எழுந்திருக்கக்கூடிய எதிர்ப்பின் மூலமாக நம்மளால் பார்க்க முடியுது. நாட்டு மக்கள் உறுதியாக அமித்ஷாவை மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டும். ஏன்னா modi யே இதே போல தான் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு மிதப்பில் இருந்தார். விவசாயிகளுடைய போராட்டம் modi யை வாபஸ் வாங்கி மன்னிப்பு கேட்க வைத்தது. அதே போல இந்த போராட்டமும் அமித்ஷாவை மன்னிப்பு கேட்க வைக்கும் அப்படின்றதான் ஒட்டுமொத்த நாட்டு மக்களுடைய நம்பிக்கையாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. நன்றி.